தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு எதிராக நாடார் சமூகத்தினர் போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவுக்கு எதிராக நாடார் சமூகத்தினர் போராட்டம். காமராஜர் தமிழ்நாட்டில் ஒன்பது ஆண்டு காலம் தமிழக முதலமைச்சராக பணியாற்றியவர். அவருடைய ஆட்சி காலத்திலே பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன, கல்லூரிகள் திறக்கப்பட்டன, அணைக்கட்டுகள் கட்டப்பட்டன, பொதுப்பணித்துறை நிறுவனங்கள் துவங்கப்பட்டன, பல வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி பொற்கால ஆட்சி என்றே சொல்ல வேண்டும். இன்று கட்சி துவங்குபவர்கள் கூட நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் பாதையில் பயணிப்போம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு காமராஜர் நேர்மையான முறையில், அப்பழுக்கற்ற முறையில் ஆட்சியை நடத்தியவர். அந்த காமராஜரை யூடியூபர் முக்தார் அவர்கள் அவமானப்படுத்தி வீடியோ வெளியிட்டார். இந்த முக்தார் இவரை கண்டித்து திமுக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முக்தாரை கைது செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முக்தாரை கைது செய்ய வேண்டும், காமராஜரை அவமானப்படுத்தி பேசிய முக்தாரை கைது செய்ய வேண்டும் என்று காம நாடார் சமூகத்தினர் உள்ளிட்ட தமிழக மக்கள் குரல் கொடுத்து வருகின்றனர். ஆனால் திமுக முக்தாரை கைது செய்ய மறுக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், திமுக முக்தார் முக்தாருக்கு ஆதரவாகவே செயல்படுகிறது. அதுதான் உண்மை. இந்த முக்தார் என்பவர் யார் என்று சொன்னால், முன்பு காணொலிகளை வெளியிட்டு திமுகவிடம் பணம் பெற்று அந்த பணத்தில் வாழ்பவர் தான். அறிவாலயத்திலே ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பார்கள். அதாவது சீமானை பற்றி அவதூறாக பேசணும், ஒரு காணொலி போடுங்க அப்படின்பாங்க. உடனே சீமானை அசிங்கப்படுத்தி பேசி ஒரு காணொலி வெளியிடுவாப்புல. அந்த காணொலியை போய் அறிவாலயத்துல காமிச்சு காசு வாங்கிட்டு வருவாப்புல. ஒரு காணொலிக்கு இவ்வளவுன்னு சொல்லி அறிவாலயத்துல தருவாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த காணொலியுடைய தரத்தை பொறுத்து, குவாலிட்டியை பொறுத்து இப்போ வந்து காசு கொடுக்குறாங்க. இதுல முக்தார் வந்து சீமானை பத்தி பேசிட்டு இருந்தவர் இப்பொழுது சர்ச்சைக்குரிய விதமாக காமராஜரை பத்தி பேசி அறிவாலயத்துல காசு வாங்கியிருக்காப்புல. அதான் உண்மை. நீங்க முக்தாருக்கு வந்து பணம் கொடுத்து அவரை வளர்க்கறது வந்து யாருன்னு கேட்டா திமுக தான். முக்தாருக்கு பண உதவி பண்றது திமுக தான், பொருள் உதவி பண்றது திமுக தான், முக்தாரை வளர்த்து விடுறது திமுக தான். இந்த முக்தார் சமீப காலத்துக்கு முன்பாக காமராஜரை அசிங்கப்படுத்தினார். இன்னைக்கு வரைக்கும் காம அந்த காமராஜரை அசிங்கப்படுத்திய முக்தாரை கைது நடவடிக்கையில திமுக ஈடுபடலை. இது ரொம்ப வேதனையான விஷயம். அப்ப நாடார் சமூகத்துக்கு எதிராக இந்த திமுக இறங்கி இருக்கு. இதனால் நாடார்கள் கொந்தளித்து போய் உள்ளார்கள். வருகிற சட்டசபை தேர்தலில் நாடார் வாக்கு திமுகவுக்கு கிடையாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இன்னைக்கு சாத்தூர்ல நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. முக்தாருடைய உருவ பொம்மையை தீ வச்சு எரிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் திமுகவுக்கு எதிராக நாடார்கள் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு நாடார் வாக்கு கிடையாது.